ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு வீட்டுக்கு ஒரு மிஷனரி, எவ்ரி ஹோம் மிஷன். வாசிக்க வேண்டிய பகுதி 1 சாமுவேல் முதலாம் அத்தியாயம் 19 முதல் 28. அவர்கள் அதிகாலையில் எழுந்து கர்த்தரை பணிந்து கொண்டு ராமாவில் இருக்கிற தங்கள் வீட்டுக்கு திரும்பி போனார்கள். எல்கானா தன் மனைவியாகிய அன்னாளை அறிந்தான். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். சில நாள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டாள். எல்கானா என்பவன் கர்த்தருக்கு ஆண்டுதோறும் செலுத்தும் பலியையும் தன் பொருத்தனையையும் செலுத்தும்படியாக தன் வீட்டார் அனைவரோடும் கூட போனான். அன்னாள் கூட போகவில்லை. அவள் பிள்ளை பால் மறந்த பின்பு அவன் கர்த்தரின் சந்நிதியிலே காணப்படவும் அங்கே எப்பொழுதும் இருக்கவும் நான் அவனை கொண்டு போய் விடுவேன் என்று தன் கணவனிடத்தில் சொன்னாள். அப்பொழுது அவள் கணவனாகி எல்கானா அவளை நோக்கி, நீ உன் இஷ்டப்படி செய்து அவனை பால் மறக்க பண்ணப்பட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக என்றான். அப்படியே அந்த ஸ்திரீ தன் பிள்ளையை பால் மறக்க பண்ணும் மட்டும் அதற்கு முலை கொடுத்தாள். அவள் அவனை பால் மறக்க பண்ணின பின்பு 3 காளைகளையும் ஒரு மரக்கால் மாவையும் ஒரு துருத்தி திராட்சை ரசத்தையும் எடுத்துக்கொண்டு அவனையும் கூட்டிக் கொண்டு சீலோவாவில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனாள். பிள்ளை இன்னும் குழந்தையாயிருந்தது. அவர்கள் ஒரு காளையை பலியிட்டு பிள்ளையை ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டார்கள். அப்பொழுது அவள், என் ஆண்டவனே, இங்கே உம் அண்டையிலே நின்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண ஸ்திரீ நான் தான் என்று என் ஆண்டவனாகிய உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன். நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். ஆகையால் அவன் கர்த்தருக்கென்று கேட்கப்பட்டபடியினால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவனை கர்த்தருக்கே ஒப்புக் கொடுக்கிறேன் என்றாள். அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த 1 சாமுவேல் முதலாம் அத்தியாயத்தின் 27, 28 வசனங்கள். இவனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன், எனவே அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். For this child I prayed, he will belong to the Lord. கடவுளுக்கு இருந்தது ஒரே மகன். அவரையும் இவ்வுலகத்திற்குள் இரத்த சாட்சி மிஷனரியாய் அனுப்பிவிட்டார். உங்களுக்கு 2 பிள்ளைகள் இருந்தால் ஊழியத்திற்காய் கொடுத்துவிட கடவுளுக்கு இருந்ததை விட ஒரு பிள்ளை அதிகம். If you have 2 children, you have one too many.
இயேசுதான் பரம தந்தையின் செல்ல பிள்ளை. இதை நாம் நீதிமொழிகள் 8ஆம் அத்தியாயம் 30ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன், நித்தம் அவருடைய மனமகிழ்ச்சியாயிருந்து எப்பொழுதும் அவர் சமூகத்தில் களி கூர்ந்தேன். அவ்வளவாய் உலகில் அன்பு கூர்ந்ததால் மனு மக்களுக்காய் பிதாவானவர் தமது அன்பு மகனையே பலியாக்கினார். எனவேதான் யோவான் 3:16 வாசிக்கிறோம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தமது மகனிலும் மேலானது கடவுளுக்கு ஒன்றுமில்லை, ஆனால் அவரையே தந்துவிட்டார். எனவேதான் ரோமர் 8:32 வாசிக்கிறோம், சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்கு தந்துவிட்டவர் அவரோடு கூட மற்ற ஆசீர்வாதங்களை அருளாதிருப்பது எப்படி? அழியவிருக்கும் நமது உடன் மாந்தர்க்காய் பிரியமானவர்களே, நாம் இதிலும் குறைவாய் செய்யலாமோ? முதிர்ந்த தம்பதியாரான ஆபிரகாம் சாராளின் மகிழ்ச்சியான ஒரே மகன் ஈசாக்கை கடவுள் பலியாக கேட்டார். தனது மகனை விட கடவுளை ஆபிரகாம் அதிகமாய் நேசித்ததால் நொடிப்பொழுதும் அவன் தயங்கவில்லை. புனிதமாக்கப்பட்ட மகிழ்ச்சியாக ஈசாக்கை திரும்ப பெற்றான். பிரியமானவர்களே, இயேசு சொன்ன வார்த்தையை கேளுங்கள். சுவிசேஷத்திற்காய் இழக்கும் எவரும் 100 மடங்கு திரும்ப பெறுவார்கள். 19:29 மத்தேயு. என் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். கடவுள் மோசேயை நோக்கி, முதற்பேறு அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். யாத்திராகமம் 13:2. உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவ பெற்றோர் அனைவரும் தங்கள் முதல் குழந்தையை இறைப்பணிக்காய் அர்ப்பணித்திருப்பார்கள் என்றால் உலகம் என்றோ நற்செய்திமயமாகி இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்கள் பெற்றோருக்கு நாங்கள் இரு குமாரர்கள். நான் தான் மூத்தவன். நான் ஒரு மிஷனரியாக மாறுவதற்கு எனது பெற்றோர் பெரிதும் காரணமாயிருந்தனர். 1975ஆம் ஆண்டு இம்மாதம் 3ஆம் நாள் நான் முழு நேர பணியாளனானேன். அழைப்பில்லாமல் எனது மகனை அல்லது மகளை ஊழியத்திற்கு அனுப்புவது எப்படி என்று கேட்கிறீர்களா?
உங்கள் பிள்ளையை டாக்டராக்க அல்லது என்ஜினியராக்க உங்களுக்கு தரிசனம் கிடைத்ததோ? இறைப்பணி என்றதும் ஏன் இந்த பாரபட்சம்? தேவைக்கு மிஞ்சி ஊழியர் இருந்த காலம் சபை சரித்திரத்தில் இருந்ததே இல்லை. அறுப்பு எப்பொழுதுமே அதிகம், பணியாளர் எப்பொழுதுமே பற்றாக்குறை. நன்கு படிக்கிற, நிறைய சம்பாதிக்கிற பிள்ளையை ஊழியத்திற்கு அனுப்பி வையுங்கள். வயது சென்ற சகரியாவிற்கும் எலிசபெத்திற்கும் தேவன் கொடுத்த மகன் யோவான், யோவானை அவர்கள் உத்தமமான மக்களை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்தும்படி அனுப்பிவிட்டார்கள். கிறிஸ்துவின் முதல் வருகைக்காய் யோவான் மக்களை ஆயத்தப்படுத்தினான். அவரது இரண்டாம் வருகைக்காய் மக்களை ஆயத்தப்படுத்த தங்கள் பிள்ளைகளை உலகெங்கும் அனுப்பி வைக்கும் பெற்றோரும் பாட்டி தாத்தாக்களும் தேவை. இன்று உலக முதியோர் தினம். Today is World Elders Day. குடும்பத்திற்கோர் missionary எங்கும் புறப்படட்டும். ஐசக் வாட்ஸ் என்பவர் 16ஆம் நூற்றாண்டில் பாடிய ஒரு பாட்டு பாமாலையிலே உண்டு. சராசரங்கள் அனைத்தும் அவ்வன்புக்கு எம்மாத்திரம், என் ஜீவன் சுகம் செல்வமும் என் நேசருக்கு பாத்தியம். மேரி ஆன் தாம்சன் என்ற அம்மையார் 18ஆம் நூற்றாண்டிலே டைபாய்டு காய்ச்சலில் தனது மகன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு பாடல் எழுதினார்கள். அதை வாசிக்கிறேன். Give of thy sons to bear the message glorious, give of thy wealth to spend them on their way. இவனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன், எனவே அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். வீட்டுக்கு ஒரு மிஷனரி. எங்கள் மகா பெரிய தேவனே, இந்த தியான செய்தி எந்தெந்த இல்லங்களில் இன்று தொனிக்கிறதோ அந்த இல்லங்களில் இருந்தெல்லாம் ஒவ்வொரு ஊழியர் கர்த்தாவே சந்திக்கப்படாத மக்களுக்கு சுவிசேஷத்தின் நற்செய்தியை அறிவிக்கும்படியாக புறப்பட்டு செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்பதாக ஒரு கூட்டம் மக்களை ஆயத்தப்படுத்துவதற்காக ஆளுக்கு ஒரு கை, வீட்டுக்கு ஒரு மிஷனரி என்கிற கோஷத்தோடு நாங்கள் உழைக்க உதவி செய்யும். ஆண்டவரே, என்னை என்னுடைய பெற்றோர் ஊழியத்திற்கு அனுப்பி வைத்ததற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் இன்றே தீர்மானித்து தங்களுக்கு இருக்கிற மிகச்சிறந்த பிள்ளையை, அதிகமாக நன்றாய் படிக்கிற, அதிகமாய் சம்பாதிக்கிற, கர்த்தாவே, நல்ல வாட்ட சாட்டமான பிள்ளை உமக்கென்று சொல்லி ஊழியத்திற்கு சந்தோஷமாக தாராளமாக அனுப்பி வைக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஒரு பெரிய மிஷினரி அனுப்பு விழா புரட்சி கர்த்தாவே இந்தியாவெங்கும் உலகெங்கும் உருவாக வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். யோவான் ஸ்நானகனை போல அநேகர் புறப்பட்டு சென்று கர்த்தருக்காக, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக ஒரு கூட்டம் மக்களை ஆயத்தப்படுத்த உதவி செய்யும். வீட்டுக்கு ஒரு மிஷனரி, வீட்டுக்கு ஒரு மிஷனரி, வீட்டுக்கு ஒரு மிஷனரி. எல்லாருடைய இதயங்களிலும் இல்லங்களிலும் இந்த கோஷம் தொனித்துக் கொண்டே இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.